அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் நாளில் நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நபிமார்கள் வரலாறு என்ற தலைப்பின் கீழ் திருமறை குர்ஆனுடைய சான்றுகளின் அடிப்படையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையிலும் நபிமார்களுடைய வரலாறுகள் உங்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. ரமலானில் என்ன பண்ணோம்னா ஈமானின் கிளைகள் என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் பத்தின விஷயத்தை மட்டும் தவிர்த்து கொண்டு, ஏன்னா அது ஒரு வருஷம் முழுசா அது முடிச்சுட்டோம், ஒரு மாதம் அதை நீக்கிவிட்டு வானவர்களை நம்புறதுல இருந்து மற்ற எல்லா நம்பிக்கைகளையும் ஈமானுடைய எல்லா கிளைகளையும் பற்றி விளக்குவதற்காக வேண்டி ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துல அந்த ஈமானின் கிளைகள் என்ற தலைப்பில் உங்களுக்கு நிகழ்ச்சி தரப்பட்டது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நபிமார்களின் வரலாறு என்ற தலைப்பை நம்ம தேர்வு செய்து அதை பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நபிமார்கள் நீ முதல் நாளா இருக்கனால இதுல பதினஞ்சு நிமிஷம் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு மட்டும் என்ன செய்வோம், ஒரு முக்காலுக்கு முடிப்போம். பத்தரை பதினொன்றைக்கு பதினொன்னே காலுக்கு முடிக்கிறா சொன்னோம் இல்லையா, இதுல பதினஞ்சு நிமிஷம் போய்கிட்டோம்ல, அதனால அந்த பதினஞ்சு நிமிஷத்தை முதல் நாளைக்கு என்ன செய்வோம், கொஞ்சம் இழுத்து பதினொன்றைக்கு முடிப்போம். மற்ற நாள்ல எல்லாம் பதினொன்னே காலுக்கு இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சிடும். இப்ப பத்தரை ஆச்சு, அதனால சொல்றேன். இப்ப நான் டாபிக் போனா கரெக்டா உங்களுக்கு நேரம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், நபிமார்கள் வரலாறு என்று சொன்னால் வரலாறு என்றால் என்ன நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம் என்றால், ஒரு ஆதாரப்பு கல்வெட்டு அல்லது அந்த காலத்தில் உள்ள ஆவண ரெக்கார்ட்ஸுகள், தோல்ல எழுதி வச்சது, அவங்க பயன்படுத்துற மண்பாண்டம், அது இது, இந்த மாதிரி தடயங்கள், இதுகள் அடிப்படையில் உள்ளதுதான் வரலாறு என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். நபிமார்கள் வரலாறுன்னு சொன்னீங்கன்னா இப்ப நபிமார்களுடைய காலங்கள்ல எல்லாம் அந்த வரலாறுலாம் இருந்துச்சா? கல்வெட்டு எழுதுற வழக்கம் இருந்ததாண்டா? இல்ல.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கல்வெட்டா எழுதி வச்சுட்டு போனாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படி ஏதாவது கல்வெட்டு உண்டா? இல்ல. அல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை வரலாறு அவங்க பிள்ளைங்க எல்லாம் எழுதி வச்சுங்க, வாப்பா இப்படித்தான் வாழ்ந்தாருன்னு ஏதாவது புக்கு வெளியிட்டு போனாங்களா? அதுவும் இல்ல. வரலாறுகள் எல்லாம் எப்ப ரெக்கார்டு செய்யப்படுதுன்னு சொன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாகத்தான். ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாக உள்ளவர்களுக்கு தான் வரலாறு என்று எழுதி தோலிலேயோ மட்டையிலேயோ பட்டையிலேயோ எலும்புகள்லையோ கல்வெட்டுகள்லையோ எழுதி வைக்கிற பழக்கம், அந்த வரலாறு எழுதுறது என்பது வந்து ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாகத்தான் வரலாறு இருக்கிறது. அப்ப இரண்டாயிரம் வருடத்தில் உள்ளவர்களுக்கு தான் நீங்க அந்த ஆவணங்கள், கல்வெட்டு, அது இதெல்லாம் சான்றுகளை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரம் வருஷத்துல எத்தனை நபியை நம்ம சொல்ல முடியும்னு கேட்டா ரெண்டு பேர் தான் சொல்ல முடியும். ஒன்னு ஈசா நபி, இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீதி உள்ள நபிமார்கள்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாங்க. எந்த நபியை பத்தி நீங்க பேசுவதாக இருந்தாலும் எல்லா நபிமார்களுமே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி போயிட்டாங்க. அப்ப இப்படி வரலாறு சொல்ல முடியும்? எதை வச்சு சொல்றது? கல்வெட்டா இருக்கும் போது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த நபிமார்களுடைய வரலாறை சொல்வது என்று சொன்னால் அவர்களுடைய வரலாற்றை நிரூபிக்கக்கூடிய தடயங்கள் எதுவும் நமக்கு கிடைக்காது. அவர்கள் விட்டு சென்ற பொருள்கள் எதுவும் நம்மிடத்தில் இல்லை. அவர்கள் பதிவு செய்து விட்டு போன கல்வெட்டுகளோ செப்பு பட்டயங்களோ எதுவுமே நமக்கு கிடைக்காது, கிடைக்கவில்லை. அப்ப என்னத்துக்கு நபிமார்கள் வரலாறுன்னு சொல்றோம்? எதை வச்சு நபிமார்கள் வரலாறு அறிந்து கொள்வதுன்னா ஒரு வழியில் மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். வரலாற்றுக்கு முந்தைய விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதாக இருந்தால் வஹியின் அடிப்படையில் மாத்திரம்தான் அறிய முடியும். அதாவது நான் ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு கிடையாது. படைத்த இறைவன் நமக்கு சொன்னால் அதைத்தான் நம்ப முடியுமே தவிர வேற நம்ம இடத்துல வேற எதுவும் கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தின யாரை பற்றி பேசுவதாக இருந்தாலும் அதுல என்ன கிடையாது, எந்த விதமான சான்றுகளை நமக்கு காட்ட முடியாது. அப்படி ஒருத்தர் வாழ்ந்தார் என்பதை கூட உங்களால் தடயங்கள் அடிப்படையில் நிரூபிக்க முடியாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய இருந்த சில நபிமார்கள் விட்டு சென்ற சில பொருள்களை வைத்து வந்தால் அப்படி ஒருத்தர் வாழ்ந்தார்னு சொல்ல முடியும். அந்தந்த நபிமார்கள் வரலாறு வரும்போது நம்ம சொல்லுவோம் அதை. மற்றபடி பெரும்பாலான நபிமார்களுக்கு வந்து வாழ்ந்தார்கள் என்று கூட உங்களால் நிரூபிக்க முடியாது. ஐயூப் நபி வாழ்ந்தாரு, என்னத்தை வச்சு வாழ்ந்தாரு, எங்க இருக்கு வாழ்ந்தாருன்னா என்ன, என்ன இருக்கு, அவர் என்ன வச்சுக்கிறீங்க, அவர் வாழ்ந்தார், ஒண்ணும் இல்ல. அப்ப நபிமார்கள் வரலாறு என்று சொன்ன நீங்க என்ன வழங்கணும்னு கேட்டா, நபிமார்களை பற்றி நமக்கு தெரியாது, வரலாற்று ஆவணங்களும் இல்லை. நபிமார்களை வரலாறு என்று நான் ஒன்றை சொல்வதாக இருந்தால் அதை அல்லாஹ் சொன்னால் மாத்திரமே நான் நம்பணும். இல்லை என்று சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் மாத்திரமே நம்பணும். வேற யாராவது என்னத்தையாவது நபிமார்கள் வரலாறுன்னு சொன்னாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது கற்பனையா தான் இருக்கும். இப்ப நானே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுன்னு என்ன தேவை விட்டு அடிச்சுட்டு போகலாம், நீங்க ஏன் கேட்க போறது இல்லை அப்படின்னு வரலாறு ஆயிருமா? வரலாறு ஆகாது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, நபிமார்கள் வரலாறு என்று சொன்ன உடனே நான் சொன்னாலும் சரி வேற யாரு சொன்னாலும் சரி நீங்க என்ன கேட்கணும், எந்த குர்ஆன் வசனத்திலிருந்து இதை நீங்கள் எடுத்தீர்கள் கேட்கணும். நபிமார்கள் வரலாறு என்று யாராவது உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னு சொன்னா, ஏதாவது ஒரு சம்பவத்தை சொன்னாங்கன்னா, இந்த சம்பவம் குர்ஆனில் எந்த வசனத்தில் எந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கிறது, அப்பதான் நீங்க நம்பணும். இல்லைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை சொன்னதாக எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கேட்கணும். நீங்க ரெண்டுமே இல்ல, அப்ப பொய். அதாவது வரலாறுன்னு ஒண்ணு நம்மள்ட்ட சொல்றாரு ஒருத்தர், அது வந்து குர்ஆன்லயும் இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, அப்ப என்ன அதுக்கு அர்த்தம்? பொய். வேற எப்படி உனக்கு தெரியும்? எதை வச்சு பயப்படும் நடந்துச்சுன்னு நீ கண்டுபிடிச்சீங்க என்று கேள்வி வந்துடும். இந்த நபிமார்கள் வரலாறு என்று சொல்ல வேண்டிய தலைப்பை தேர்ந்தெடுத்ததுக்கு கூட முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, இந்த நபிமார்கள் வரலாறு என்ற தலைப்பில் தான் ஒரு தலைப்பில் நிறைய புஸ்தகம் வந்திருக்குங்கிறது இருக்குல்ல, அப்படி ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா இதுலதான் நிறைய புக் வந்திருக்கு. இது நல்ல பெரிய புக்கா போகும், நல்ல விலைக்கு போகும். சின்ன சின்னதா எதுனா அவ்வளவு பெருசா இருக்கு, என்ன ரேட்டுக்கு போக போகுது, இப்படி நல்ல வால்யூம் வால்யூமா எழுதுறாதான் நல்ல காசுக்கு போகும். அதுக்காக வேண்டி பாத்தீங்கன்னா நபிமார்கள் வரலாறுங்கிற பேர்ல சாகுல் ஹமீது அன்சன்ஸ்ல இருந்து அவர் ஒண்ணு போட்டிருக்காரு நபிமார்கள் வரலாறு. எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர் ஒரு பக்கம் தெரியும் பாப்ப, அவர் என்ன யூனிவர்சல் அவரு, அவர் என்னன்னா ரெண்டு வால்யூம் மூணு வருஷா போட்டிருக்கிறாரு, பயங்கரமான பெருசா. அதுக்கப்புறம் திருச்சியில இருந்து குலாம் ரசூல்னு ஒரு ஆளு, அவரு ஒரு நபிமார்கள் வரலாறு போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்துல் கப்பார்னு சொல்லி ஒரு ஆள், அவரு ஒரு நபிமார்கள் வரலாறு நல்லா பெருசா போட்டிருக்கிறாரு. இதுகளை எல்லாம் நான் படிச்சு பார்த்தேன் இதுக்காக வேண்டி. இதை வந்து நம்ம நபிமார்கள் வரலாறு தலைப்பை தேர்ந்ததுக்காக வேண்டி காசு கொடுத்து வாங்கி, முஸ்லீம் மீடியா ட்ரஸ்ட்ல இருந்து காசு கொடுத்து வாங்கி இந்த நபிமார்கள் வரலாறு, இந்த நபிமார்கள் வரலாறு, இந்த நபிமார்கள் வரலாறு, கசசுல் அம்பியான்னு சொல்லி சாகுல் அம்பியான்னு சொல்லி வரலாறு, இது தமிழ்ல உள்ளதுதான். இப்படியான நூல்களை எல்லாம் வாங்கி ஏ டு செட் முழுசா படிச்சுட்டேன். அதுக்கு தான் நேரம் ரொம்ப ஒதுக்கினேன். படிச்சு பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா நபிமார்கள் வரலாறு சொல்லப்பட வேண்டிய வரலாறு. ஏன்னா அவ்வளவு தொண்ணூத்தி ஒன்பது கழிக்க வேண்டியிருக்கு. இந்த நபிமார்கள் வரலாறு எழுதி வச்சிருக்கிறாங்களே, இதுல ஒரு இருபத்தஞ்சு தேர் ஒரு எழுபத்தஞ்சு கழிக்கிற மாதிரி இருந்தா மனசாரி போயிடும். தொண்ணூத்தி ஒன்பது கழிச்சிட்டு ஒரு பெர்சன்ட் தான் இதுல உண்மை இருக்கு. அந்த ஒரு பெர்சன்ட் என்ன தெரியுமா? பேர் மட்டும்தான். ஆதமும் மூசா அது மட்டும் நெசம் என்ற அளவுக்குங்க. புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்ல. குர்ஆனுக்கு எதிராக, ஹதீஸ் எதிராக வேற, அது ஆதாரம் இல்லாமல் புழுகுவதை ஓரளவுக்கு மன்னிக்கலாம். இவங்க எப்படி புழுகி இருக்கிறாங்கன்னு கேட்டா, குர்ஆன் ஒண்ணு சொல்லுது, அதுக்கு மாத்தமா புழுகுறாங்க, எதிரா, குர்ஆனுக்கு எதிராக புழுகி இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரைகளுக்கு போதனைகளுக்கு எதிராக புழுகி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்காக நான் சொல்றேன், நபிமார்கள் வரலாறுன்னு சொன்னோம் எப்படி ஆரம்பிப்பான்னு கேட்டா, நபிமார்கள் இருந்து ஆரம்பிக்க மாட்டாங்க. பக்கம் பெருசா வரணும்ல, நம்மளும் அப்படித்தான் ஆரம்பிக்க போறோம். நபிமார்களை திடீர்னு ஆரம்பிக்காம அல்லாஹ்வுல இருந்தே வந்துட போறோம். ஸ்டார்டிங்ல என்ன இருந்துச்சு அதுல இருந்து வந்தாதான் கரெக்டா இருக்கும்.
அப்ப அல்லாஹ் மட்டும் இருந்தான். அப்புறம் எப்படி எப்படி என்னென்ன எப்படி எப்படி படைக்கப்பட்டது, என்ன நமக்கு சான்றுகள் கிடைக்குது என்பதையெல்லாம் சொன்னாதான் நபிமார்கள் வரலாறு கரெக்டா இருக்கும். திடீர்னு ஆதம் வர முடியாது. ஆதமுக்கு முன்னாடி உள்ள பல விஷயங்களை நாம சொல்லி ஆகணும். அப்ப அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ஒருவருடைய நபிமார்கள் வரலாறு எழுதி வச்சிருக்காரு. என்னன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து முதலாவது வந்து ஒரு ஒளியை படைச்சான், நூற முகம்மது என்ற ஒளியை படைச்சானா. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் எதை படைச்சானா? நூரே முகம்மது என்ற ஒரு ஒளியை படைத்தான். அந்த ஒளியில இருந்துதான் மீதி உள்ள அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்தான். ஃபர்ஸ்ட் என்னத்தை அல்லாஹ் படைச்சிருக்கானா? நூரே முகமது. ரசூலுல்லாஹ்வுடைய நூறுன்னு ஒண்ணு இருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்றோங்கிற பேர்ல ரசூலுல்லாஹ்வுடைய ஒளியைத்தான் அல்லாஹ், அல்லாஹ் மட்டும் இருந்தான்ல, இருந்த அல்லாஹ் முத முதல்ல எதை படைச்சான்னு சொன்னா நூறுங்கிற ஒரு ஒளியை படைச்சான். அந்த ஒளியை படைச்ச பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல இருந்துதான் சூரியன், சந்திரன், பூமி மற்ற எல்லாத்தையும் படைத்தான் என்று சொல்லி வச்ச மாதிரி எல்லா புத்தகங்களையும் இந்த இந்த நபிமார்கள் வரலாறு எழுதியிருக்காங்க இல்லையா, எல்லா நூல்கள்லையும் அதை எழுதி வச்சிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரெண்டாவதா அல்லாஹ் வந்து படைச்சது ஆத்மாவை படைத்தானா. உங்களா கண்டுபிடிச்சு பாருங்க, அல்லாஹ் முத எதை படைச்சான்னு சொல்றதா இருந்தா அதுக்கு உரிய குர்ஆன் வசனம் எது? குர்ஆன்ல எந்த இடத்துலயாவது நான் ஃபர்ஸ்ட் படைத்தது நூரே முகம்மதின்னு இருக்குதா? இல்ல. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய ஒளியைத்தான் அல்லாஹ் முதலில் படைத்தான் என்று சொன்னார்களா? அப்படின்னு சொல்லல. அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லாமல் என்ன செய்கிறார்கள்னா, முதல்ல அல்லாஹ் வந்து நூர முகமதை படைத்தான். இதெல்லாம் வந்து இந்த ஒரு நபிமார்கள், இந்த நபிமார்கள் வரலாறுங்கிற புஸ்தக